MTM Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பிற்குரிய ஈமானிய தோழர்களே, தினந்தோறும் நடைபெற்று வருகின்ற எமது MTM சேனலில் தினந்தோறும் நடைபெற்று வருகின்ற நற்சிந்தனை ஊடாக உங்களை சந்திக்க கிடைத்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதற்காக வேண்டி அல்லாஹுவை புகழ்ந்து கொள்ளுகிறேன். இன்றைய தினத்தில் அல்லாஹ் எங்களை நேசிக்க வேண்டுமா என்ற ஒரு தலைப்பில் சில விடயங்களை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். அல்லாஹ் எங்களை நேசிக்க வேண்டுமென்றால் இறைவன் யாரை நேசிக்கிறான் என்று குர்ஆனில் சொல்லுகிறானோ அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளுகின்ற போது, நாங்கள் அப்படியானவர்களாக மாறுகின்ற போது அல்லாஹ் விரும்புகின்ற அடியார்களாக நாங்களும் இந்த உலகத்தில் நடமாடலாம். அதிலே ஒரு சாரார் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், நிச்சயமாக அல்லாஹ் தக்வா உள்ளவர்களை நேசிக்கிறான் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பிற்குரிய ஈமானிய உறவுகளே, தக்வா என்றால் என்ன? அறிஞர்கள் எங்களுக்கு சொல்லுகின்ற போது நன்மைகள் செய்வதும் பாவங்களை விடுவதும் தான் தக்வா என்று எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக நாங்கள் நன்மைகள் செய்கிறோம் என்றால் தக்வா உள்ளவர்களாக வாழுகிறோம், பாவங்களை விடுகிறோம் என்றால் தக்வா உள்ளவர்களாக வாழுகிறோம் என்று அர்த்தம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் இன்னும் ஒரு இடத்திலே சொல்லுகின்ற போது இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், நிச்சயமாக உங்களில் அல்லாஹ்விடத்தில் மிக கண்ணியமானவர் சிறப்புக்குரியவர் யார் என்றால் உங்களில் யார் அல்லாஹுவை தக்வா செய்கிறார்களோ அல்லாஹுவை பயப்படுகிறார்களோ அவர்கள்தான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அதே போல அல்லாஹ் விரும்புகின்ற அடுத்த சாரார் யார் என்றால் இறைவன் குர்ஆனிலே சொல்லுகின்ற போது இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், இஹ்சான் உள்ளவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று குர்ஆனிலே சொல்லுகிறான். அன்பிற்குரியவர்களே, இஹ்சான் என்றால் என்ன என்பதை நாங்கள் கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதனாக வருகிறார்கள். மனிதனாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித தோற்றத்தில் வந்து சில கேள்விகளை கேட்கிறார்கள். அதிலே ஒன்று, ஃபஅக்பிர்னி அனில் இஹ்சான், முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்சானை பற்றி எனக்கு அறிவியுங்கள் என்று அல்லாஹுடைய தூதரிடத்தில் கேட்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல் இஹ்சான், இஹ்சான் என்பது அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹ், நீ அல்லாஹுவை வணங்க வேண்டும். எப்படி என்றால் கஅன்னக தராஹ், நீ அவனை பார்ப்பதை போல வணங்க வேண்டும். நீ அல்லாஹுவை பார்ப்பதை போல அல்லாஹுவை வணங்க வேண்டும். ஃபஇல்லம் தகுன் தராஹ், நீ அவனை பார்க்கவில்லை, ஃபஇன்னஹு யராக், அவனோ உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இஹ்சானுக்கு அழகான முறையில் விளக்கம் சொல்லுகிறார்கள். இஹ்சான் என்றால் அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹுவை பார்ப்பதை போல அல்லாஹுவை வணங்க வேண்டும்.
ஆனால் அல்லாஹுவை நாங்கள் பார்க்கவில்லை, அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த உணர்வோடு நாங்கள் வணங்க வேண்டும் என்று நபிகளார் சொல்லுகிறார்கள். இதைத்தான் நாங்கள் அந்த உயிரோட்டமான வணக்கம் என்று சொல்லுவோம். எந்த வணக்கத்தில் இஹ்சான் இருக்கிறதோ அதைத்தான் நாங்கள் உயிரோட்டம் உள்ள வணக்கம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். எனவே இஹ்சான் என்பது இதுதான் என்று நபிகளார் சொல்லுகிறார்கள். இப்படியானவர்களை அல்லாஹ் நேசிப்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். அடுத்ததாக இறைவன் சொல்லுவது, இறைவன் ஒரு வசனத்திலே சொல்லுகிறான், குல் நபியை சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி, நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பவர்களாக இருந்தால், நீங்கள் அல்லாஹுவை விரும்புபவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள், யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பிற்குரியவர்களே, இதில் அல்லாஹ் கூறுகின்ற விடயம், நபிகளாரை பின்பற்றுபவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான், நபிகளாரை பின்பற்றுபவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். நபிகளாரை பின்பற்றுவதென்பது எங்களுக்கு கடமை ஈமானியர்களே. ஏன் நாங்கள் எங்களுடைய அகீதாவிலே இரண்டாவது பகுதி முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது என்பவர் அல்லாஹுடைய தூதர் என்று நாங்கள் ஏற்றிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டால் அவரை பின்பற்றுவது எங்களுக்கு கடமையாகிறது. அன்பிற்குரியவர்களே, இறைவன் ஒரு வசனத்திலே சொல்லுகின்ற போது, வமா ஆத்தாக்கும் ரசூல் ஃபஹுதுஹு, தூதர் எதை கொண்டு வந்தாரோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, தூதர் எதை விட்டு உங்களை விளக்கினாரோ அதிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே நபிகளாரை பின்பற்றுவது கடமை. நபிகளாரை பின்பற்றுகின்றவர்களை அல்லாஹ் நேசிப்பதாக சொல்லுகிறான். அடுத்த சாரார் இறைவன் சொல்லுகின்ற போது, இன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தவக்கிலீன், நிச்சயமாக அல்லாஹ் அவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அவனிடத்தில் பொறுப்பு சாட்டுகின்றவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். எப்படி அந்த தவக்குல் இருக்க வேண்டும் என்பதை நபிகளார் சொல்லுகின்ற போது ஒரு உதாரணமாக சொல்லுகிறார்கள். எப்படி என்றால், லவ் அன்னக்கும் குன்தும் தவக்கலூன அலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைப்பவர்களாக இருந்தால், ஹக்க தவக்குலிஹி, உண்மைக்குண்மையாக அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைப்பவர்களாக இருந்தால், ல ருசிக்தும் கமா யுர்ஸகு தயிர், பறவை எப்படி ரிஸ்களிக்கப்படுகிறதோ, ஒரு பறவைக்கு எப்படி ரிஸ்களிக்கப்படுகிறதோ அதே போல நீங்கள் ரிஸ்களிக்கப்படுவீர்கள் என்று நபிகளார் சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், அந்த பறவை தக்து ஹிமாசா வ தரஹு பிதானா, அந்த பறவை காலையில் வெறும் வயிற்றோடு செல்லுகிறது, மாலையில் அந்த கூட்டை அடைகின்ற நேரம் வயிறு நிரம்பியதாக வருகிறது என்று நபிகளார் சொல்லுகிறார்கள். எனவே நாங்கள் அல்லாஹ்வின் மீது உண்மைக்குண்மையாக தவக்குல் வைக்கின்ற நேரம், முழுமையான நம்பிக்கை வைக்கின்ற நேரம், அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய காரியங்களை பொறுப்பு சாட்டுகின்ற நேரம், ஒரு பறவை எப்படி ஒரு ரிஸ்களிக்கப்படுகிறதோ அதே போல் எங்களுக்கு அல்லாஹ் ரிஸ்களிப்பான் என்ற ஒரு அழகான விளக்கத்தை நபிகளார் சொல்லுகிறார்கள். எனவே இப்படி தவக்குல் உள்ளவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அடுத்ததாக இறைவன் சொல்லுவது, இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹ் தௌபா செய்கின்றவர்களை விரும்புகிறான், அல்லாஹ் தூய்மையானவர்களை விரும்புகிறான் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பிற்குரியவர்களே, தௌபா என்பது அல்லாஹ்விடத்தில் பாவமீட்சி பெறுவது. தௌபாவில் நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், தௌபா என்பது நாங்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கின்ற போது எங்களுடைய அகீதா உறுதியாகிறது, எங்களுடைய அகீதா இன்னும் உறுதித்தன்மை அடைகிறது. ஏன்? அல்லாஹ்வை மட்டும்தான் நாங்கள் அங்கே நம்புகிறோம், அல்லாஹ் மட்டும்தான் மன்னிப்பான் என்ற நம்பிக்கை உள்ளத்தில் ஆழமாக இருக்கிறது. எனவே நாங்கள் தௌபா செய்கின்ற போது, அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கின்ற போது எங்களுடைய அகீதாவை நாங்கள் அங்கே நிரூபிக்கிறோம். எனவே அந்த தௌபா செய்கின்றவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அதே போன்று தூய்மையானவர்களையும் அல்லாஹ் நேசிக்கிறான் என்று எங்களுக்கு இறைவன் குர்ஆனிலே சொல்லுகிறான். அதே போன்று இன்னும் ஒரு சாரார் அல்லாஹ் சொல்லுகின்ற போது, வல்லாஹு யுஹிப்பு சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களை நேசிக்கிறான், விரும்புகிறான். அன்பிற்குரியவர்களே, பொறுமை என்பது நபிகளார் அதிகமான இடங்களில் பேசியிருக்கின்ற நல்லதொரு பண்பு. பொறுமை என்பது எங்களுக்கு ஒளி என்று நாங்கள் படித்திருக்கிறோம். பொறுமை என்பது அதற்கான கூலி சுவனத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறான். எனவே இப்படி பொறுமை செய்பவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். ஈமானிய உறவுகளே, பொறுமை என்பது நபிகளார் சொல்லுகிறார்கள், அது பொறுமை என்பது ஆரம்பத்தில் இருந்து வர வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். எனவே நாங்கள் எங்களுடைய காரியங்களில் இறைவன் எங்களை சோதிக்கின்ற போது, எங்களுக்கு கஷ்டங்களை தருகின்ற போது, நாங்கள் சோதனைகளை காணுகின்ற போது பொறுமையாக இருப்பது இறைவனுடைய விருப்பத்தை எங்களுக்கு பெற்றுத்தரும். எனவே அன்பிற்குரிய ஈமானிய உறவுகளே, இந்த நேரத்தில் சில சாரார்கள் அல்லாஹ் விரும்புகின்ற சில சாராரை ஞாபகப்படுத்த கிடைத்ததற்கு எல்லாம் வல்ல ரப்பை நான் புகழ்ந்து கொண்டு, எல்லாம் வல்ல ரப்பு அவன் விரும்புகின்ற அடியார்களில் எங்களை ஆக்கியருள வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.